தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் புதுசா என்ன சொன்னாரு? திமுக அதிமுக சொன்னதை தான் விஜய் சொல்லியிருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் பேட்டி.
ஒவ்வொரு முறை புயல், மழை, வெள்ளத்தின் பொழுது சென்னை மாநகரம் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். புயல், மழை, வெள்ள காலத்திலே மட்டும் நாங்கள் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம், நிவாரணம் செய்தோம், அது மாதிரியான பேச்சுக்கள் வருகின்றன. அதற்காக பல கோடி ரூபாய் செலவு செய்யவும் பட்டிருக்கிறது. அந்த பாடலை பாடிய இசைவாணி, மார்கழி மக்கள் இசை நிகழ்ச்சி, நீலம் பண்பாட்டு மையம், ப. ரஞ்சித் இவற்றையெல்லாம் தடை செய்ய வேண்டும். சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லுகிற பொழுது அவர்கள் செல்லுகின்ற வாகனங்கள், இப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புனித தலங்கள் மெக்கா, மதீனா, ஜெருசலம் இந்த யாத்திரைக்கெல்லாம் தமிழக அரசு நிதி வழங்குது. அதுபோல சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளுகின்ற ஏழை ஐயப்ப பக்தர்களுக்கும் நிதி உதவித்தொகை இந்து சமய அறநிலையத்துறை ஒரு மாவட்டத்துக்கு 2000 பேர் ஏழை ஐயப்ப பக்தர்களுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அந்த நிதி உதவித்தொகை, யாத்திரை உதவித்தொகை வழங்க வேண்டும்.
சார், கேரளாவில் சபரிமலையில 18ஆம் படி மீது வந்து கேரள காவல்துறையினர் வந்து நின்று ஒரு புகைப்படம் எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி இருக்கு. அந்த புகைப்படத்தை குறித்து நீங்க வந்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க சார்.
18ஆம் படி அப்படிங்கிறது, அந்த 18 படிகளுமே மிகவும் புனிதமானது. அந்த 18 படிகள்ல டியூட்டி பார்க்கிற கேரள மாநில போலீசார் கூட கால் செருப்பெல்லாம் அணிய மாட்டாங்க. அவங்க முதல்ல மலைக்கு மாலை போட்டுக்குவாங்க. போலீசார் மாலை போட்டுக்கிட்டு தான் அங்க சாமிமார்களுக்கு அந்த படிக்கட்டுல போறது பண்ணுவாங்க. அங்க அந்த மாதிரி அவங்க வந்து அதை அவமரியாதை பண்ற மாதிரி காவல்துறையினர் படம் எடுத்து வெளியிட்டு இருந்தால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேவசம் போர்டு அது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நினைக்கிட்டுங்க, ஜோசப் விஜய்க்கு வந்துங்க ஒரு 2லிருந்து 3% ஓட்டு, அதுவும் சிறுத்தைகளுடைய ஓட்டும் நாம் தமிழர் ஓட்டும் தான் அங்க போகும். இதெல்லாம் சினிமா ரசிகர்கள் கூட்டம்ங்க, புரியுது? என்ன எம்ஜிஆர் ஜோசப் விஜய் கிடையவே கிடையாது. அவர் ஜோசப் விஜய் தான், புரியுதுங்களா? அவங்களுக்கு வேணா அவங்க வந்து அவங்க ரசிகர்கள் எல்லாம் பூரா புதுசா ஓட்டு, எல்லாம் புதுசா ஓட்டு போட வர்றாங்க. சில பேர் ஓட்டு போடலாம் அவருக்கு, அவர் புதுசா வந்திருக்கிறாரு. ஆனா புதுசா என்ன சொல்லியிருக்கிறாரு? திமுக சொல்றதா நீங்க சொல்லியிருக்கீங்க, அதிமுக சொல்றதா நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க புதுசா என்னப்பா சொன்னீங்க?
தமிழகத்துல வந்து திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஒரு ரெண்டு ஒண்ணுதான் சொல்றீங்க.
ஆமா,
2026ல அப்ப யார் தான் ஆட்சி அமைப்பாங்கன்றீங்க தமிழ்நாட்டுல?
பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும். ஒரு மாற்றம் வேணும். இந்த மக்கள் விரோத அரசாங்கத்தை யார் தோக்கடிக்க முடியும்? அதிமுக தோக்கடிக்க முடியாதுங்க.
தமிழ்நாட்டுல பிஜேபியினுடைய வாக்கு வங்கி
திமுகவை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? அதிமுக இருக்குதா?
திமுகவை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை தாவேகாக்கு இருக்குதா? அதை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை நாம் தமிழருக்கு இருக்குதா? மத்தியிலே ஆளுகின்ற பொறுப்பிலே இருக்கக்கூடிய கடந்த தேர்தலிலே 12% ஓட்டு வாங்கி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த மக்கள் விரோத அரசாங்கத்தை தோற்கடிக்க முடியும். ஒரு மாற்று அரசாங்கத்தை
மத்திய பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து வருவதாகவும் நிதி வந்து ஒழுங்கா கொடுக்கறதுல தமிழக மக்களை வஞ்சிப்பதாக அடிக்கடி குற்றச்சாட்டு சொல்றாங்களா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
மத்திய பிஜேபி அரசாங்கம் அந்த குற்றச்சாட்டெல்லாம் வந்துங்க அவதூறு, அதெல்லாம் குற்றச்சாட்டு கிடையாது. அதையெல்லாம் முறியடிப்போம். மக்கள் தெளிவாயிட்டான். இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கொரோனா காலத்திலிருந்து இன்றைய தினம் வரை உணவுப் பொருட்களை, தானியங்களை இலவசமாக வழங்கி வருவது மத்திய அரசு. நீங்க அது மேல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க. இந்த மருத்துவமனைகள், அரசு பொது மருத்துவமனைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சமீபத்துல பார்த்தேன், ஒரு இறந்த குழந்தையுடைய அந்த சடலத்தை ஒரு கட்டப்பையில போட்டு கொடுக்குறான். இது என்னங்க, டாக்டரை போய் கத்தியில குத்துறான். மருத்துவமனைகள்ல நடக்கக்கூடிய அந்த அவலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. சுகாதாரத்துறை அமைச்சர் அல்லும் பகலும் 24 மணி நேரம் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு, பேசுறாரு. ஆனா காரியத்துல ஒன்னையும் காணும். அதனால சுகாதாரத்துறை அமைச்சர் இது விஷயத்துல கவனம் கொடுக்கணும். குறிப்பாக இப்ப நீங்க சுட்டிக்காட்டிய நம்முடைய ஆரணி மருத்துவமனையில என்னங்க அடிப்படை வசதி, இது ஒரு ஃப்ரீசர் வசதி அது இல்லையா? மார்ச்சுவரியிலிருந்து ஒரு பாடி இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போகணும். அல்லது நம்முடைய ஆம்புலன்ஸ் 108 இருக்குது, அதுல ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சிருக்கணும். 108ங்கிறது ஆம்புலன்ஸ், 109ங்கிறது என்னது, இந்த பிணவண்டி இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து இந்த வசதி எல்லாம் ஆரணி மாதிரி இருக்கிற நகரத்திலேயே இல்லைன்னா அப்ப நீங்க கிராமப்புற சுகாதார நிலையங்கள் நினைச்சு பாருங்க. அதனால நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த விஷயத்துல கவனம் கொடுத்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரீசர் பாக்ஸ் நாங்க வாங்கி தரோம். என்னப்பா, நாங்க வாங்கி தரோம். இந்த மருத்துவமனைக்கு நாங்க ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்கி தரோம். இந்து மக்கள் கட்சி வாங்கி தரோம்.